ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vibe with R Dயில் சூப்பர் யம்மியான curd rice நம்ம கோயிலுக்கெல்லாம் போனால் வாங்கி சாப்பிடுவோம்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டைலில் அதே மாதிரி செய்யலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேனை ஹீட் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் உளுந்து பருப்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து வெட்டி வச்ச ரெண்டு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா அண்ட் கொஞ்சம் கருவேப்பிலை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து தட்டி வச்சிருக்க ஒரு விரல் சைஸ் இஞ்சி, இதுதான் நல்ல ஒரு மணம் கொடுக்கக்கூடியது. அடுத்து ஒரு கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த கேரட்டும் இஞ்சியும் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு, உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒயிட் ரைஸ் நல்லா விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் மசிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தயிர் சாதம் நல்லா குழஞ்ச மாதிரி சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சூடாக இருக்கும்போதே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் சூடு ஆறுனதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் எவ்வளோ வேணுன்றது நம்மளோட டிசிஷன் தாங்க. நமக்கு தயிர் நிறைய வேணும்னா நம்ம எவ்வளோ தயிர் வேணாலும் சேர்த்திக்கலாம். ஸோ வேணுன்ற அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எகெயின் அகெயின் நம்ம தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால், இதுவும் நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மாதுளை சேர்த்துறேன். இது கூட நீங்கள் ஆப்பிள், கிரேப்ஸ் எது வேணால் சேர்த்திக்கலாம். அடுத்து நான் கொஞ்சமாக பிளாக் ட்ரைட் கிரேப்ஸ் பார்த்திங்கன்னா நெய்யில் பொரித்து எடுத்திருக்கேன். இதை நெய்யோடு சேர்த்து உள்ளே சேர்த்துடுங்க. இந்த மாதிரி நெய்யோட ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் அண்ட் ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நம்ம ஃபைனலாக கார்னிஷிங்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை மட்டும் சர்வ் பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நெக்ஸ்ட்டு இன்னொரு பிளேட் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.